வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்களுக்கு என்ன பரிசுகள் காத்திருக்கின்றன. இங்கே குரூப் 1 2 இருக்கிறாங்க. உங்களுடைய உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு என்ன பரிசுகள் காத்திருக்கின்றன அப்படிங்கிறது தான் இந்த வாசிப்பு குரூப் 1. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் 1. நீங்கள் யாரோட பேரெல்லாம் நம்ம இங்கே சொல்லி பார்க்கல, ஆகையால் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. This is a general reading. இங்கே ஒரு சிக்னிஃபிகேட் மெசேஜ் இருக்காங்க, நம்ம இன்னும் செய்திகளை எடுக்க போகிறோம். சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு என்ன பரிசுகள் காத்திருக்கின்றன பார்க்கலாம். உங்களோட சிக்னிஃபிகேட் மெசேஜ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. உங்களுக்கு இங்கே வந்திருக்கிறது பழங்கள், ஸ்ட்ராபெரி, I think blackberries, அப்புறம் ப்ளூபெர்ரிஸ். ஓகே, பழம், ஃப்ரூட், அச்சீவ்மெண்ட் அண்ட் சக்ஸஸ். ஏதோ ஒரு விஷயத்தில் வெற்றி அடைய போகிறீங்க, ஒரு வெற்றி, அதுதான் என் அச்சீவ்மெண்ட் அண்ட் சக்ஸஸ்ன்னு சொல்லும் பொழுது இந்த பழங்கள்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இங்கே வந்து ஒரு கிறிஸ்டலையும் நம்ம பார்க்குறோம். அதே தான், probably it's taking time, but ஆனால் கண்டிப்பாக வெற்றிகளை தான் நீங்கள் நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து சாதிக்க போகிறீங்க. ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்குது, ஒரு சக்ஸஸ் இருக்குது. இது வரைக்கும் போட்ட உழைப்புக்கு உண்டான அந்த ஒரு வெற்றியை நீங்கள் ருசிக்க போகிறீங்க. அந்த வெற்றி உங்கள் கைக்கு வர இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ என்ன சாதிக்க போகிறீங்க, அது என்ன வெற்றி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து உத்தியோகம், ப்ரொமோஷன், நல்ல ஒரு வேலை, அதே மாதிரி ஏதேனும் வீடு மாற்றங்கள், ஏதோ ஒரு நல்ல விஷயந்தாங்க. ஏன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பாடா நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், இந்த பரீட்சையில் பாஸ் ஆகிட்டேன், எனக்கே என் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தது, என்னை வந்து நான்லாம் எழுதிருவேன்னு அப்படின்னு சில பேர் வந்து கேட்டாங்க. ஆனால் in the end I made it. நான் வந்து இதை செஞ்சிட்டேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு ஒரு பெரிய வெற்றி, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய சாதனை அப்படிங்கிறத தான் இங்கே சொல்கிறாங்க. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் என்ன பரிசுகள் உங்களுக்கு காத்திருக்கின்றன, அதோடு உங்களுக்கு அச்சீவ்மெண்ட் அண்ட் சக்சஸ் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, குரூப் 1 பழங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது மற்றவர்களோடு இந்த வெற்றியை பகிர்ந்துக்கிறது, அவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அவர்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி பண்ணி அவர்களையும் சந்தோஷப்படுத்துறது, அந்த மாதிரியான ஒரு செய்தியும் இங்கே சொல்கிறாங்க குரூப் 1. ஸோ என்ன பரிசுகள் குரூப் ஒன்றுக்கு காத்திருக்கின்றன? குரூப் 1 பார்க்கலாம். அச்சீவ்மெண்ட் அண்ட் சக்ஸஸ் வந்திருக்கிறாங்க. நம்ம இவங்களை எங்கே வைப்போம், நம்ம இன்னும் தேவைப்பட்ட செய்திகள் எடுப்போம். குரூப் 1 முதல் செய்தி, வாவ், நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க.
இரண்டாவது செய்தி குவீன் ஆஃப் கப்ஸ். என்ன குரூப் 1, உங்களுக்கு இரண்டுமே கப்ஸ். பழங்கள்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே பழம் எனக்கு பிடிக்காதுப்பா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை ஆமா எனக்கு இந்த பழம் பிடிக்காது, ஆனா எனக்கு இந்த பழங்கள் பிடிக்கும், அந்த மாதிரி வேணா ஒரு சில பேர் இருப்பாங்க. ஆனா பழங்கள் பிடிக்காதவர்கள் கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் கப்ஸ். கப்ஸ்னு சொல்லும் பொழுது ஒரு இனிப்பு, ஒரு ஸ்வீட்னஸ், ஒரு இமோஷனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதே போல எனக்கு பிடித்த விஷயங்கள், எனக்கு வேணுங்கிற விஷயங்கள், அந்த மாதிரி தான் இங்கேயும் சொல்றோம். நைட் ஆஃப் கப்ஸ், உங்களுக்கு இப்பொழுது ஏதாவது ஒரு ஆஃபர், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வரலாம், நல்ல செய்திகள் உங்களுக்கு வரலாம். அதாவது நைட் ஆஃப் கப்ஸ்க்கும் பழங்கள்னு சொல்லும் பொழுது அதே தான், ஏதாவது ஒரு ப்ரொபோசல், ஒரு வரன்கள், திருமணங்கள், காதல் விஷயங்கள், நட்பு விஷயங்கள், இதுவும் சொல்லலாம். அதே சமயத்துல வேலை விஷயத்துக்கும் நீங்க எழுதி போட்டிருந்தீங்கன்னா ஒரு பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தின்படியோ பெரியவர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உங்களுக்கு வர இருக்கிறது. அதோடு குவீன் ஆஃப் கப்ஸும் நைட் ஆஃப் கப்ஸும் இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஃப்ரூட், அச்சீவ்மெண்ட் அண்ட் சக்சஸ் இவர்கள் மூவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நல்ல ஒரு மெச்சுவர்டான ஒரு பர்சன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வரலாம். அதோடு குறிப்பிட்டவர்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா சக்சஸ் அப்படிங்கிறது நீங்கள் இது வரைக்கும் போட்ட முயற்சிகள், ஒரு நல்ல செய்தி வரும். ஆமா, இது வந்து எப்படி சொல்றது, நீ இது வரைக்கும் போட்ட முயற்சிகள்ல இதுதான், இந்த பங்கு உனக்கு, இந்த பரிசு உனக்கு, இந்த அங்கீகாரம் உனக்கு அப்படின்னு சொல்றது. அதே தான். அது மட்டும் இல்லைங்க குரூப் 1, நீங்க ஏதாவது வேலைக்கு ஏதாவது எழுதி போட்டிருந்தாலும் நல்ல பதில்கள், ஒரு அதே தான் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த மாதிரியான செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கப்படுகிறது. ஏதேனும் மனதளவுல உறவு ரீதியாக ஏதேனும் கொஞ்சம் பாதிப்புகள் இருந்தாலும் it's time to release, அதெல்லாம் வந்து விட்டு ஒழிச்சிருங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் விட்டு ஒழிச்சிட்டு and you have become matured. அந்த உறவுலால நீ பாதிக்கப்பட்டிருந்த இல்லையா, அதுல இருந்து நீ கத்துக்கிட்ட பாடத்தை வைத்து அடுத்த எப்படி சொல்றது, அடுத்தடுத்த விஷயங்களுக்கு நீங்க நல்ல வெற்றி நடை போடக்கூடிய ஒரு உறவாக உங்களுக்கு அமையும் குரூப் 1. இது வந்து உறவு மட்டும் இல்ல, உத்தியோகம் தொழிலுக்கும் இது கண்டிப்பாக பொருந்தும். ஏதேனும் உத்தியோகத்திலேயோ தொழிலையோ ஏதேனும் தோல்விகள் சந்திச்சிருந்தீங்கனாலும் அதுல இருந்து நீங்க குணமடைந்து அடுத்தடுத்த விஷயங்களை முயற்சிகள் போடும் பொழுது நல்ல செய்திகள், வாய்ப்புகள், வெற்றி நடை கண்டிப்பாக போடுவீர்கள் குரூப் 1. நம்ம என்ன செய்திகளை எடுக்கிறோம்? குரூப் 1க்கு என்ன பரிசுகள் காத்திருக்கின்றன? குரூப் 1க்கு பார்க்கலாம். குரூப் 1ஐ தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு பரிசுகள் காத்திருக்கின்றன. என்ன அந்த பரிசு அப்படிங்கிறத பார்க்கலாம் குரூப் 1.
வந்திருக்கிறாங்க. அது சேரியட், அதே தான். இது வரைக்கும் நீங்க வந்து அவ்வளோ முயற்சிகள் போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சில விஷயங்கள் இனிமேல் தான் நகர ஆரம்பிக்கும். அதோடு குறிப்பிட்டவர்கள் ஏதோ ஒரு குழப்பங்கள் உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கும். இது எப்ப கிடைக்கும், இது எப்ப எனக்கு நடக்கும், இது எனக்குன்னு கிடைக்காதா, எனக்குன்னு நடக்காதா, நான் எவ்வளவு பாடுபட்டிருக்கேன், எவ்வளவு முயற்சிகள் பண்ணியிருக்கிறேன், எவ்வளவு இதனால நான் தோல்விகளை சந்திச்சிருக்கேன். பட் கவலை வேண்டாம். ஏன்னா சேரியட் அப்படிங்கிறது முன்னேற்றம் தான், வளர்ச்சிகள் தான், வெற்றிகள் தான், டபுள் கன்ஃபர்மேஷன். ஸோ கண்டிப்பாக வெற்றிகள் உங்களை நோக்கி வருது. அப்போ இது வரைக்கும் இங்கேயும் நீங்க கருப்பு வெள்ளை பார்க்குறீங்க, இங்கேயும் கருப்பு வெள்ளை பார்க்குறீங்க. அதாவது தான் அதுதான் நானும் சொல்றேன். ஒரு சில பேர் வந்து நிறைய குழப்பங்கள்ல மூழ்கி இருந்திருப்பீங்க. இது எப்போதான் நடக்கும், இதுக்கு ஒரு விடுவு காலம் கிடைக்காதா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவர்களுக்கு விடுவு காலம் பிறக்குது. அந்த வெற்றி நடை நீங்க போட போறீங்க. முன்னேற்றங்கள் இருக்கு, வளர்ச்சிகள் இருக்கு. ஸோ கவலை வேண்டாம் குரூப் 1. கண்டிப்பாக நல்ல செய்திகள், முன்னேற்றங்கள், வெற்றி, இது எனக்கானது, இது உனக்கானது அப்படிங்கிற சில விஷயங்கள் உங்க கைக்கு வரும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, சாதனை புரியவர், நீங்க சாதனை புரிவேன் அப்படின்னு நினைப்பவர்கள் இப்பொழுது அதற்கு உண்டான முயற்சிகளை போடுறீங்க. அதுக்கு உண்டான திட்டங்களையும் நீங்க போட்டீங்கன்னா இப்பொழுது கண்டிப்பாக அதுக்கு உண்டான வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக ருசிப்பீர்கள் குரூப் 1. வாழ்த்துக்கள் உங்களுக்கு குரூப் 1. கடைசியாக இந்த ஆரக்கிள் மூலியமாக என்ன பரிசுகள் குரூப் 1க்கு காத்திருக்கின்றன? குரூப் 1 உங்களுக்கு என்ன பரிசுகள் காத்திருக்கின்றன? இந்த ஆரக்கிள் மூலியமாக என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்திருக்கிறாங்க செய்தி என்ன சொல்றாங்க? ஹெல்த், அதே தான். இப்பொழுது உங்களுடைய ஆரோக்கியமும் ரொம்ப நல்லா இருக்கிறது, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்களேன் குரூப் 1, இங்க பழங்கள், இங்க ஹெல்த். இங்கேயும் நம்ம வந்து நிறைய அந்த ஹெர்ப்ஸை பார்க்குறோம் இல்லையா? ரோஸ்மேரி பார்க்குறோம், பேசில்ஸ், துளசி பார்க்குறோம், and of course another herbs பார்க்குறோம். ஸோ ஃப்ரூட்ஸ் அதே தான். உங்கள் ஹெல்த்தை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது, நல்ல பழங்கள் சாப்பிட்றது, அதோடு நல்ல ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்றது. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் கூட ஏதேனும் பாதிப்புகள் இருந்தாலும் கூட இப்பொழுது your health will get better and whatever that you are going to achieve is going to be healthy. நீங்கள் என்ன வெற்றி அடைய போறீங்களோ, உங்களுக்கு என்ன பதில்கள் கிடைக்க இருக்கோ, முடிவுகள் வர இருக்கிறது, வரன்கள், ப்ரொபோசல்ஸோ இல்லை ஆப்பர்ச்சுனிட்டிஸோ, நகராத விஷயங்கள் இப்பொழுது நகரும்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த மாதிரி விஷயங்களும் ஆரோக்கியமாகவே உங்களுக்கு அமைய இருக்கிறது குரூப் 1. வாழ்த்துக்கள் உங்களுக்கு குரூப் 1. நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் குரூப் 1. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. Group 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு என்ன பரிசுகள் காத்திருக்கின்றன? குரூப் 2 இங்க ஒரு சிக்னிஃபிகேட் மெசேஜ் இருக்கிறாங்க. நம்ம இன்னும் செய்திகள் எடுக்க போறோம் குரூப் 2. இது யாரையும் நம்ம குறிப்பிட்டு, யாரோட பேரெல்லாம் நம்ம குறிப்பிட்டு சொல்லலை குரூப் 2. ஆகையால தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும். இது ஒரு பொதுவான வாசிப்பு. This is a general reading group 2. சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு என்ன பரிசுகள் காத்திருக்கின்றன பார்க்கலாம். உங்களுக்கு வந்திருக்கிறது லீவ்ஸ், இலைகள்.
Renewal, revival and progress. ப்ரோக்ரஸ்னாலே முன்னேற்றம். அண்ட் ரினுவல் அப்படிங்கிறது புதுப்பிக்கிறது, இருக்கிறதையே புதுப்பிக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழிலை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, அந்த இடத்த ரெனோவேட் பண்ணுறது, புதுப்பிக்கிறது. இப்போ ஒரு மாடி இருந்ததுன்னா இன்னும் ஒரு மாடியை நீங்கள் உருவாக்குறது, ஏற்கனவே அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு புதுப்பித்தல். அண்ட் ரிவைவலும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான், மறுபடியும் இருக்கிற இடத்தையே நம்ம புதுப்பிக்கிறது. நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னேற்றங்கள் பண்ணலாமே, நம்ம இன்னும் இதை மாற்றிக்கலாமே, இதை இன்னும் நம்ம திருத்திக்கலாமே. பட் அதன் மூலியமாக ப்ரோக்ரஸ் இருக்குது, அதில் வந்து நம்ம முன்னேற்றத்தை பார்க்க போகிறோம். ஸோ ஏதோ ஒரு இடத்துல உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், ஒரு புதுப்பித்தல், ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வருகிறது, உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க குரூப் 2. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத டெரோ மூலியமாகவும் பார்த்துடலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு என்ன பரிசுகள் காத்திருக்கின்றன? உங்களுக்கு வந்திருக்கிறது ரினியூவல், ரிவைவல் அண்ட் ப்ரோக்ரஸ், புதுப்பித்தல், முன்னேற்றங்கள் அப்படிங்கிற செய்தியை கொடுத்துருக்குறாங்க. ரிவைவலும் கிட்டத்தட்ட முன்னேற்றங்கள் அல்லது சம்டைம்ஸ் வந்து கம்பேக், மறுபடியும் அது வருது அப்படிங்கிறது. ஆனால் லீவ்ஸ்னு சொல்லும் பொழுது இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்குது. அதே மாதிரி இது வந்து நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயம், இதில் நீ கண்டிப்பாக முன்னேற்றத்தை பார்ப்ப அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு ஏதேனும் பயணங்கள் கூட நடக்கலாம். சரி, குரூப் 2க்கு செய்திகள் வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது. முதல் அதே தான் எம்ப்ரஸ். வாவ். இரண்டாவது செய்தி 10 of Pentacles. Group 2 ரொம்ப அற்புதமான ஒரு செய்தியா, ரினியூவல், ரிவைவல் அண்ட் ப்ரோக்ரஸ். நீங்கள் தொழில் ரீதியாக ஏதேனும் முன்னேற்றங்கள் போடுறீங்க, புதுப்பிக்க போறீங்க, அந்த புதுப்பித்தல் பிறகு நீங்கள் நல்ல வருமானத்தை பார்ப்பீங்க. என்ன கடை முன்னாடி ரொம்ப மந்தமாக இருந்தது, இப்போ நிறைய பொருள்கள் இருக்கு, கடையை புதுப்பிச்சிருக்கீங்க, புது சாயம் அடிச்சிருக்கீங்க, கடையை வந்து ரெனோவேட் பண்ணியிருக்கீங்க. அதன் மூலியமாக இன்னும் மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு கடை, அந்த மாதிரி மக்களை இன்னும் ஈர்க்கக்கூடிய ஒரு புதுப்பித்தலை நீங்கள் கொண்டு வந்திருப்பீங்க. அது நல்ல வருமானங்கள், நிறைய விஷயம். ஏன்னா இங்கேயும் பாருங்க, எம்ப்ரஸ் ஒரு புதிய ப்ராஜெக்ட் வர இருக்கு, புதுப்பித்தல், ஏதோ ஒரு புதிய ப்ராஜெக்ட், ஒரு புதிய விஷயம் நடக்க இருக்கு, ஒரு புதிய கதவு திறக்க இருக்கிறது, ஒரு புதிய பாதை ஒன்று உங்களுக்கு அமைக்க அதுதான் மன்னிக்கணும், அமைய இருக்கிறது. குறிப்பிட்டவர்கள் நீங்களே அந்த புதிய பாதையை அமைக்கிறீர்கள். இதன் மூலமாக எனக்கு முன்னேற்றம் இருக்குமாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அடுத்த செய்தி 10 of Pentacles, நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை தான் நீங்கள் அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத குரூப் 2க்கு கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு ஏன்னு தெரியலங்க இந்த செய்தியை சொல்றாங்க. ஏதோ ஒரு பயணம் உங்களுக்கு நடைபெற இருக்கிறது. இந்த பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல வளர்ச்சியையும் தருகிறது.
அப்படிங்கிறத இங்க கொடுத்துருக்குறாங்க குரூப் 2. நம்ம இன்னும் செய்திகளை எடுக்கிறோம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் என்ன பரிசுகள் உங்களுக்கு காத்திருக்கின்றன? அதோடு இன்னும் குறிப்பிட்டவர்கள் உங்க வீட்டில் ஏற்கனவே முதல் குழந்தை இருக்குன்னா இரண்டாவது குழந்தை ஒன்று வர இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்படி இன்னும் குழந்தைகள் உங்க வீட்டில் இல்லைன்னா குழந்தைகள் பிள்ளைகள் உங்க வீட்டுக்கு வர இருக்கிறாங்க. ஸோ ப்ரெக்னன்சி சம்பந்தமான விஷயங்களும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அதே மாதிரி இங்க லீவ்ஸ் வந்திருக்கிறாங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க குரூப் 2. சரி, என்ன பரிசுகள் வர காத்திருக்கின்றன குரூப் 2? டெம்பரன்ஸ், அதே தான். டெம்பரன்ஸ் அதே தான். நம்ம இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, எதுலேயுமே பொறுமையாக போங்க. ஏன்னா இது ப்ரோக்ரஸ் அப்படிங்கிறது, இது படிப்படியாகத்தான் நீ இந்த ப்ரோக்ரஸை ருசிப்ப, இந்த படிப்படியாக இந்த முன்னேற்றத்தை நீ பார்ப்ப. அதுக்கு வேண்டியது பொறுமை. டெம்பரன்ஸ்னாலே ஒரு டிவைன் இன்டர்வென்ஷன். அப்போ டிவைனுடைய ஆசீர்வாதம் இருக்கு. கடவுளுக்கு கண்ணு இல்லையா, ஐயோ கடவுளே இல்லையோ அப்படின்னு நினைக்கக்கூடாது குரூப் 2. கண்டிப்பாக கடவுள் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உனக்கு வேண்டியதை உங்களுக்கு சரிசமமாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால கவலைப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக அந்த முன்னேற்றத்தை நோக்கி உங்க வேலை உண்டு, நீங்க உண்டு, உங்க கடமை உண்டுன்னு நீங்க செயல்பட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. மிகுதியாக இருக்க போகுது. குறிப்பிட்டவர்களுக்கு புதிய ப்ரொஜெக்ட்ஸ், புதிய புதிய ஐடியாஸ் கூட உங்களுக்கு தோணும். ஏன்னா டிவைன் இன்டர்வென்ஷன் இருப்பதுனால அவர்களே உங்களுக்கு நல்ல நல்ல ஐடியாஸை உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை நீ இப்படி பண்ணலாமே, இதை இப்படி சொல்லலாமே, இதை நீ இப்படி இதுக்கு நீ இந்த அளவுக்கு முயற்சி போடலாமே, அந்த மாதிரி. ஸோ கொஞ்சம் பொறுமை தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, டெம்பரன்ஸை வைத்து பார்க்கும் பொழுதும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மறைமுகமான செய்தி, எதுலேயுமே அவசரப்பட்டுட்டீங்கன்னா தராசு வந்து எப்பொழுதுமே சமமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அது ஒன்றுக்கு மேலே இல்லைன்னா ஒன்றுக்கு கீழே இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் கூட நீங்கள் விழுந்துடுவீங்க. அதாவது சேத்துல ஒரு காலு ஆற்றுல ஒரு காலுன்னு போயிடும். அதனால கொஞ்சம் சமமாக இரு, பொறுமையாக இரு, அவசரப்பற்றாத அப்படிங்கிற ஒரு செய்தியை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. கடைசி இன்னும் ஒரு செய்தியை நமக்கு கொடுக்குறாங்க. அது ஷேடோல இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம அவர்களை எடுப்போம். இது நமக்கு ஏதேனும் அறிவுரையாக இருக்கலாம், எச்சரிக்கையாக கூட இருக்கலாம், அல்லது இவர்களும் நமக்கு ஒரு பரிசாக இருக்கலாம். குரூப் 2 மூன், அதேதான் இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அவசரப்பற்றாத அப்படின்னு. அதாவது வர்றதை கூட நம்ம இழந்துடலாம், அல்லது கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி மெஸ்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். மெஸ்ஸின்னா அப்படியே அப்படியே அழுக்கா இருக்கிறது, ஒரு மாதிரி இப்படி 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 இந்த மாதிரி இப்படி இப்படி, எனக்கு சொல்ல தெரியல தமிழ்ல மெஸ்ஸி, இந்த மாதிரி ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒழுக்கத்தோடு இல்லாமல் இருக்கிறது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் கூட உங்களை தள்ளி விட்டுறலாம். அதனால தான் மூன் வந்து ஒரு எச்சரிக்கையான ஒரு செய்தியாக கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பாருங்க, டெம்பரன்ஸ்க்கு பிறகு மூன் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நான் இந்த வீடியோவை போடும் பொழுது இன்னைக்கு முழு பௌர்ணமி உங்களுக்கு வந்திருக்கிறதும், இந்த நிலா மனதில் ஏதேனும் அதுவும் உங்களுக்கு டெம்பரன்ஸ்க்கு பிறகு மூன் வந்திருக்கு. நான் இப்போ தான் சொன்னேன், டிவைன் இன்டர்வென்ஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது தெய்வீக அருள் உங்களுக்கு இருக்கு. இன்றைய நாள் வந்து இந்த பௌர்ணமியை முன்னிட்டு நீங்கள் ஏதாவது கடிதங்களை எழுதி இந்த பௌர்ணமி முழுமையாக நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை வாங்கிக்கங்க. குரூப் 2 பொறுமையாக இருங்க, எதுலேயுமே அவசரப்பட்டுறாதீங்க. சேத்துல ஒரு காலை ஆற்றுல ஒரு காலை வச்சிடாதீங்க. வரக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் மிகுதியாக இருக்க போகுது. முன்னேற்றங்கள் வளர்ச்சி உங்களுக்கு தருகிறது. புதுப்பித்தல் கூட ஒரு சில பேருக்கு அமைகிறது. போனது கூட மறுபடியும் மறுபடியும் அதை எடுத்து செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவம் ஒரு சில பேருக்கு இங்கே அமைகிறது. போனதை கூட மறுபடியும் எடுத்து அதை செய்யக்கூடிய திறமையும் மறுபடியும் அந்த கதவோ அந்த பாதையும் உங்களுக்கு திறக்க இருக்கிறது. பொறுமையாக செயல்படுங்கள், இது மிகுதியாக இருக்க போகிறது. அவசரப்பட வேண்டாம். குரூப் 2. கடைசியாக இந்த ஆரக்கிள் செய்திகள் மூலமாக உங்களுக்கு என்ன பரிசுகள் காத்திருக்கின்றன? குரூப் 2, குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு என்ன பரிசுகள் காத்திருக்கின்றன? What wow, அவங்களே வந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா? குரூப் 2 பார்க்கலாம். குரூப் 2 என்ன சொல்ற? ரிலீஸ், அதே தான். ஸோ எதுலேயுமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். ஸோ அவசரங்கள் இருந்தது, பயங்கள் பதட்டங்கள் இருந்ததுன்னா ரிலீஸ் it. சந்தேகங்கள் இருந்தால் ரிலீஸ் it, அதெல்லாம் விட்டுரு, பயப்படாத. ஏன்னா உங்களுக்கு டிவைன் இன்டர்வென்ஷன் இருக்கு. எது இருந்தாலும் கடவுள்கிட்ட ஒரு முறை முறையிட்டு, இன்னைக்கு பௌர்ணமியும் நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த வீடியோ நான் போடும் பொழுது இன்னைக்கு பௌர்ணமி, அதனால அந்த பௌர்ணமியை முன்னிட்டு நீங்கள் வந்து கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க, ஒரு விளக்கை ஏற்றுங்க, கடிதங்கள் எழுதுங்க. உங்களுக்கு என்ன தேவையற்ற நேர்மறையற்ற என்ன ஆற்றல் உங்களை சுற்றி இருந்ததோ அதுவும் உங்களை விட்டு போயிடும். It will be released. அப்போ உங்களுக்கானது எதுவோ உங்களுக்கு வர இருக்கிறது. அது முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் மிகுதியானதாகவும் உங்களுக்கு அமைகிறது. குரூப் 2 வாழ்த்துக்கள். குரூப் 2 நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். குரூப் 2 நன்றி.